பாமக நிறுவனர் ராமதாஸ் பிறந்த நாளை தொடர்ந்து பள்ளி மாணவ மாணவியருக்கு கல்வி உபகரணங்கள் பொருட்களுடன் பொதுமக்களுக்கு தென்னங்கன்றினை வழங்கின முன்னாள் எம்எல்ஏ திருக்கச்சூர் ஆறுமுகம். தமிழகம் முழுவதும் பாமக நிறுவனர் ராமதாஸின் 86வது பிறந்த நாளை பாமகவினர் கொண்டாடி வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக செங்கல்பட்டு மாவட்டம் கல்பாக்கம் அடுத்த புதுப்பட்டினத்தில் பசுமை தாயகம் மற்றும் பாமக நிறுவனருமான ராமதாஸின் பிறந்தநாளை தொடர்ந்து திருக்கழுக்குன்றம் ஒன்றிய அமைப்பு செயலாளர் தினகரன் ஏற்பாட்டில் அரசினர் மேல்நிலைப் பள்ளியில் பயிலும் 925 மாணவ மாணவியருக்கு கல்வி உபகரணப் பொருட்கள் வழங்கும் நிகழ்ச்சி செங்கல்பட்டு தெற்கு மாவட்ட செயலாளர் சாந்தமூர்த்தி தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக முன்னாள் எம்எல்ஏவும் வன்னியர் சங்க மாநில செயலாளருமான திருக்கச்சூர் ஆறுமுகம் கலந்து கொண்டு பள்ளி மாணவ மாணவியருக்கு நோட்டு, பேனா, பென்சில் உள்ளிட்ட கல்வி உபகரணப் பொருட்களை வழங்கினார். அதனைத் தொடர்ந்து புதுப்பட்டினம் ஈசிஆர் சாலை அருகே கேக் வெட்டி கொண்டாடியதுடன் 86 தென்னங்கன்றினை பொதுமக்களுக்கு வழங்கினர். முன்னதாக வன்னியர் சங்கம் மற்றும் பாமக கொடியினை ஏற்றி பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கியது குறிப்பிடத்தக்கது. இந்நிகழ்ச்சியில் புதிய மாவட்ட அமைப்பு தலைவர் PVK Vasu, ஒன்றிய செயலாளர் குகன், தலைவர் விஜி, வன்னியர் சங்க மாவட்ட செயலாளர் ECR சோலை தா முனுசாமி, நிர்வாகிகள் எடையாத்தூர் சுரேஷ், எல்லப்பன் உள்ளிட்ட மாவட்ட ஒன்றிய நகர பொறுப்பாளர்கள், நிர்வாகிகள் என பலர் உடனிருந்தனர்.
எல்லாரும் வந்தாச்சா? செவன் பிஎஸ்சி செக்ஷன் வந்துதா? இந்த பக்கம் வர வேண்டியதானே?
ராஜசேகர் ஒன்றிய தலைவர் விஜயகுமார். ஐயா போட்டோ எடுக்க யாரா?
வெளி பண்ணா என்ன? ரெடி ஆயிடுச்சா?
அடுத்து இல்லை.
கேக்.